தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். யாருடன் கூட்டணி டாக்டர் கிருஷ்ணசாமி அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி யாருடன் கூட்டணி என்பதை நேற்றைய தினம் அறிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தென்காசி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார் டாக்டர் கிருஷ்ணசாமி. ஒன்பதாவது முறையாக பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 9 முறையும் தோல்வியடைந்தார். தற்பொழுது வருகிற சட்டசபை தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பதை நேற்றைய தினம் அறிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் என 4 முனை போட்டி உள்ளது. இந்த சூழ்நிலையில் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐந்தாவது முனையாக தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் புதிய தமிழகம் கட்சி 234 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார். கடந்த சட்டசபை தேர்தலில் 60 தொகுதிகளில் போட்டியிட்டார். டாக்டர் கிருஷ்ணசாமி ஒட்டப்பிடாரத்தில் 6000 வாக்குகளைத்தான் பெற்றார். மற்ற தொகுதிகளிலெல்லாம் புதிய தமிழகம் கட்சி வேட்பாளர்கள் 1000க்கும் குறைவான வாக்குகளையே பெற்றார்கள். வருகிற சட்டசபை தேர்தலில் 234 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார். டாக்டர் கிருஷ்ணசாமி ஒட்டப்பிடாரம் தொகுதியில் 3000 வாக்குகள் தான் பெறுவார்கள் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. மற்ற தொகுதிகளில் புதிய தமிழகம் கட்சி வேட்பாளர்கள் 500க்கும் குறைவான வாக்குகளைத்தான் பெறுவார்கள் என்று கணிப்புகள் தெரிவிக்கின்றன. வருகிற சட்டசபை தேர்தலில் தனித்து போட்டியிடுவதாக புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அறிவித்துள்ளார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.